விதியை மதியால் வெல்ல முடியுமா, முடியாதா? இதற்கு பதில் உலகம் உள்ளவரை தொடர்ந்து கொண்டே இருக்கும். பதில் என்பதை விட வாதங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்றுதான் சொல்வார்கள். இது குறித்து ஆன்மீக பெரியோர்கள் நமக்கு என்ன சொல்லுகிறார்கள்? விதியை மதியால் வெல்ல முடியுமா? விதியை மதியால் மாற்ற முடியாது, அருட்சக்தியால் மாற்ற முடியும் என்று சொல்லுகிறார்கள். அது என்ன அருட்சக்தி? ஆத்மதேவன் என்கின்ற அந்தணர் தன்னுடைய மனைவி துந்துலியுடன் சாஸ்திர ஒழுக்கங்கள் வழுவாது இல்லறம் நடத்தி வருகிறார். சாஸ்திர ஒழுக்கங்களை மீறியவர் கிடையாது அவர். சாஸ்திர ஒழுக்கங்கள் என்ன சொல்கிறதோ அப்படி வாழக்கூடியவர். அப்போ அவருக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்க வேண்டும் இல்லையா? ஆனால் அவருக்கு ஒரு பெரிய குறை, குழந்தை பாக்கியம் இல்லை. எவ்வளவோ ஆலயங்களுக்கு செல்கிறார், ஆலயத்திலே இருக்கக்கூடிய குளங்களில் புனித நீராடுகிறார், நிறைய பரிகாரங்கள், பலனில்லை. ஆனால் துந்துலி இதற்காக வருந்தவில்லை. ஆத்ம தேவருடைய இல்லத்தரசி இதற்காக வருந்தவில்லை. குழந்தை பெற்றுக் கொள்வதையும் அதை வளர்ப்பதையும் பெரும் தொல்லையாக கருதுகிறாள். குழந்தை பிறக்காத வரையில் சந்தோஷம் என்கிறார். ஒரு நாள் இதை பற்றி சிந்தித்தவராக கால் போன போக்கில் நடக்கிறார் ஆத்மதேவன். அவருக்கு கவலை, ஒரு வாரிசு இல்லையே என்று. ஒரு காட்டை அடைகிறார். அங்கு ஒரு குளக்கரையில் மகாத்மாவான யோகீஸ்வரர் ஒருவரை பார்க்கிறார். மகான்கள் கருணை உள்ளவர்கள். அவர்களை அண்டினால் வாழ்வில் தினம் தினம் சந்தோஷம் கிடைக்கும். மனம் முழுவதும் நிரம்பி இருக்கிறது ஆத்மதேவருக்கு. அந்த மகானை நெருங்கி போய் வணங்குகிறார். இப்போ வந்தவருடைய மனம் சோர்ந்திருக்கிறது என்பதை மகான் அறிந்து கொள்கிறார். என்னவென்று கேட்கிறார். மனக்குறையை சொல்லுகிறார். இப்போது என்ன சொல்ல போகிறார் யோகீஸ்வரர்? என்ன சொல்ல போகிறார்? அந்த மகாத்மா என்ன சொல்ல போகிறது? நம்முடைய மனக்குறை நீங்க போகிறதா? அவருடைய பதிலை எதிர்பார்த்து கைகூப்பி நிற்கிறார். இப்ப யோகீஸ்வரர் ஒவ்வொருவருடைய தலையிலும் பிரமன் எழுதி இருக்கக்கூடிய தலையெழுத்தை படிக்கக்கூடிய சாமர்த்தியசாலி அவர். இப்ப ஆத்மதேவனினுடைய தலையெழுத்தையும் படித்து விட்டார். சொல்லுகிறார், அப்பனே, இப்போது மட்டுமல்ல, இதற்கு முந்தைய 7 பிறவிகளிலும் கூட உனக்கு குழந்தை இல்லை. அடுத்த 7 பிறப்பிலும் உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போவதில்லை. ஆகவே துறவரம் மேற்கொண்டு தவ வாழ்க்கையை மேற்கொள் என்று சொல்லுகிறார். இப்போ ஆத்மதேவருக்கு எப்படி இருக்கும்? ஒரு மகாத்மாவை பார்ப்பதே பெரு புண்ணியம் என்று சொல்லுவார்களே, ஆனால் இவரை ஏன் பார்த்தோம் என்று ஆகிவிட்டதே. இவரை பார்க்காமலே இருந்திருந்தால் என்றாவது ஒரு நாள் குழந்தை பிறக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையுடனாவது வாழ்ந்திருந்திருக்கலாமே. இப்படி ஒரே அடியாக இல்லை என்றாகிவிட்டதே என்கின்ற கவலையோடு அப்படியே அங்கே அமர்கிறார். அமர்ந்தவருக்கு ஏதேனும் ஆச்சரியம் காத்திருந்ததா? விதியை மதியால் வெல்ல முடியாது, அருட்சக்தியால் வெல்ல முடியும் என்று சொல்லுகிறார்களே, அது எப்படி சாத்தியமா? சாஸ்திர ஒழுக்கங்கள் வழுவாது வாழ்கிறவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்கின்ற அந்த பெரிய குறை. ஒரு பெரிய மகாத்மாவை சந்தித்தால் நிச்சயம் தீரும் என்கின்ற நம்பிக்கையோடு ஒரு மகாத்மாவை போய் சந்திக்கிறார். அவருக்கு தெரியும் பிரம்மா எழுதி இருக்கக்கூடிய தலையெழுத்து இவருக்கு என்ன என்பதை அவரால் படித்துணர முடியும். அப்படிப்பட்ட மகாத்மா யோகீஸ்வரர் என்று சொல்லக்கூடியவர். அவர் சொல்கிறார், இப்போது மட்டுமல்ல, இதற்கு முந்தைய 7 பிறவிகளிலும் கூட உனக்கு குழந்தை இல்லை. அடுத்த 7 பிறப்பிலும் உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போவதில்லை. துறவரம் மேற்கொண்டு வா.
எப்படி இருக்கும் அவருக்கு? ஒரு மகாத்மாவை பார்ப்பதே புண்ணியம் என்கின்ற பொழுது நல்லதுதானே நடக்க வேண்டும், இப்படி இல்லை என்றாகிவிட்டதே என்கின்ற ஒரு கவலையோடு அப்படியே அமர்கிறார். ஆத்மதேவன் என்கின்ற அந்த அந்தணரினுடைய துக்கத்தை கண்ட யோகீஸ்வரருக்கு, அந்த பெரிய மகாத்மாவுக்கு அவர் மேல் கருணை பிறக்கிறது. ஒரு பழத்தை எடுத்து சிறிது நேரம் மந்திரம் ஜபித்து பிறகு அதை ஆத்மதேவரிடம் தருகிறார். அவர் அதை சந்தோஷத்தோடு வாங்கிச் செல்கிறார். இந்த சம்பவத்தில் முதலில் அந்த மகான் ஆத்மநாதனுக்கு முந்தைய 7 பிறவிகளிலும் இல்லை, வரக்கூடிய 7 பிறவிகளிலும் இல்லை என்று சொல்லிவிட்டார். குழந்தை இல்லை என்று சொல்லிவிட்டார். ஆனால் அவரே பிறகு ஆத்மநாதருக்கு குழந்தை பிறக்க வேண்டி மந்திரம் ஜபித்து பழம் தருகிறாரே, அது எப்படி? ஸ்ரீ முரளிதர சுவாமிஜி என்று சொல்லக்கூடிய அந்த ஆன்மீக பெரியோர் சொல்லுகிறார், முதலில் அவர் கூறியது விதியை அடிப்படையாக கொண்டு, அடுத்து அவர் செய்தது தன்னுடைய தவ வலிமையை தான் பெற்றிருக்கக்கூடிய அருட்சக்தியை அடிப்படையாக கொண்டு. இப்போது விஷயம் என்னவென்று நமக்கு தெரிந்திருக்கும். விதியை மதியால் வெல்ல முடியுமா? மதியால் வெல்ல முடியாது என்றாலும் கூட அருட்சக்தியால் மாற்ற முடியும் என்பதற்குத்தான் இந்த சம்பவம். முதலில் அவருடைய விதியின் பிரகாரம் அவருக்கு கிடையாது, குழந்தை கிடையாது, பாக்கியம் கிடையாது. ஆனாலும் தன்னை சந்திக்க வந்து விட்டார். தான் பெற்றிருக்கக்கூடிய தவ வலிமையினுடைய அடிப்படையில் அந்த அருட்சக்தியை கொண்டு ஏதாவது செய்ய முடியுமா? அதற்குத்தான் மந்திரம் ஜபம் செய்து ஒரு கனியை கொடுக்கிறார். ஒரு குழந்தை என்கின்ற இந்த விஷயத்தில் இன்னும் நிறைய விஷயங்கள் நமக்குள்ளே இருக்கிறது. என்னென்ன? ஒரு மகானை போய் தரிசித்து தன்னுடைய குறையை சொல்ல அந்த மகானர்களால் நண்பருக்கு குழந்தை பிறக்கிறது. இதை அந்த நண்பர் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடிய நமக்கு தெரிந்த குழந்தை இல்லாத பலரை அந்த மகானிடம் உடனே அனுப்புவோம். அதுதானே நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். யாரோ ஒருவரை சந்தித்து நாம் அந்த பாக்கியத்தை பெற்றுவிட்டோம் என்று சொன்னால் இன்னொருவரும் குறையாக இருக்கின்ற பட்சத்தில் அனுப்பிவிட்டு பெறட்டுமே என்று தானே நினைப்போம். ஆனால் அப்படி போய் சந்தித்தும் கூட சில பேருக்கு குழந்தை இல்லை என்றால் என்ன காரணமாக இருக்கும்? அந்த மகாத்மா தனக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு, தன்னுடைய ஆசிரமத்திற்கு பெரிய அளவில் நன்கொடை கொடுத்தவர்களுக்கு மட்டும்தான் அருள் செய்கிறாரா? அப்ப நமக்கு இல்லையே, நாமும் போய் சந்தித்தோமே, குழந்தை இல்லையே, அப்ப என்ன காரணம்? இப்படி பல்வேறு விஷயங்களுக்குள் நம் மனம் புகுந்து நல்லவரையும் கூட அந்த இடத்தில் வேறு எப்படி எப்படியோ எல்லாம் சிந்திக்க வைத்துவிடும். ஆனால் உண்மை நிலவரம் என்ன? ஒருவருக்கு மழலை செல்வம் இல்லை என்றால் அதற்கு காரணம் அவர் முற்பிறவிகளில் செய்த பாவம். குழந்தை பாக்கியம் வேண்டி ஒருவர் எந்த மகானை அண்டுகிறாரோ அவரது தவ பலனை விட அவர் செய்த பாவம் குறைவாக இருந்தால் அவருக்கு குழந்தை பிறந்து விடுமா? அந்த மகானினுடைய தவ பலனை விட இவருடைய பாவம் குறைவாக இருக்க வேண்டும். அந்த மகானுடைய தவ பலத்தை விட அவரை சந்திக்கக்கூடிய மனிதனுடைய பாவத்தினுடைய பலம் அதிகமாக இருந்தால் அவருக்கு குழந்தை பிறக்காது. முரளிதர சுவாமிஜி தன்னுடைய செய்தியில் இப்படி பதிவு செய்திருக்கிறார். ஆதிசங்கரர், ஸ்ரீ ராமானுஜர், சேஷாஸ்திரி சுவாமிகள், இப்படி எண்ணற்ற மகான்களினுடைய பெற்றோருக்கு வெகு நாட்களாக குழந்தை இல்லாமல் இருந்து பிறகு மகான்கள் அல்லது தெய்வ அனுகிரகத்தால் அவர்களுக்கு குழந்தை பிறக்கிறது. இப்படி இருக்க அத்தகைய மகான்களினுடைய பெற்றோர் பாவம் செய்தவர்களா என்கிற ஒரு கேள்வி எழலாம். உண்மை என்னவென்றால் பாவம் செய்தவர்களுக்கு குழந்தை பிறக்காது என்பது போல மிகவும் புண்ணியம் செய்தவர்களுக்கும் குழந்தை பிறக்காதாம். ஏனென்றால் அத்தகைய புண்ணிய தம்பதிகளுக்கு குழந்தையாக பிறக்கக்கூடிய அளவுக்கு புண்ணியம் செய்த ஆன்மாக்கள் குறைவாம்.
இவ்வளவு விஷயம் பாருங்கள். அதனால் தான் அவர்களுடைய வயிற்றில் அவதார புருஷர்களோ அல்லது மகாத்மாக்களோ வந்து பிறக்க வேண்டி இருக்கிறது. ஒரு குடும்பத்தில் ஒரு இல்லத் தலைவர், ஒரு இல்லத்தரசிக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறது என்று சொன்னால் இரண்டு விஷயங்கள். ஒன்று பாவ புண்ணியம், இன்னொன்று அளவுக்கு அதிகமான புண்ணியத்தை சேர்த்து வைத்த இந்த ஆத்மாவுக்கு உரிய ஒரு கரு இன்னும் உருவாகவில்லை, அது உருவாகி கொண்டிருக்கிறது என்கின்ற ஆத்மார்த்தமான ஒரு விஷயம் நம் மனதுக்குள் பதிவாக வேண்டும். காலத்தை எந்த சூழலிலும் ஒரு நம்பிக்கையோடு நகர்த்துகின்ற ஒரு மனப்பான்மை நமக்குள் எழ வேண்டும் என்பதற்காக எத்தனை விஷயங்கள்.
என் தாயும் நீயே, என் தந்தையும் நீயே, என் குருநாதன் நீயே, என் குலதெய்வமும் நீயே. ஏழு மலை வாழும் வெங்கடேசா, என் குல தெய்வமே ஸ்ரீனிவாசா. ஏழு மலை வாழும் வெங்கடேசா, என் குல தெய்வமே ஸ்ரீனிவாசா. வாரம் சனிவாரம் உந்தன் புகழ் பாடும், வரமாய் நிலம் சேரும் புண்ணிய சுப நேரம். வாரம் சனிவாரம் உந்தன் புகழ் பாடும், வரமாய் நிலம் சேரும் புண்ணிய சுப நேரம். ஏழு மலை வாழும் வெங்கடேசா, என் குல தெய்வமே ஸ்ரீனிவாசா.
தீபம் மலை தீபம் என் வீட்டில் ஏற்றுகிறேன், தெய்வம் உனை காண நாமம் அதை சாற்றுகிறேன். தீபம் மலை தீபம் என் வீட்டில் ஏற்றுகிறேன், தெய்வம் உனை காண நாமம் அதை சாற்றுகிறேன். பாவம் கரைந்தோட செய்திடுவாய் மாதவனே, பாவம் கரைந்தோட செய்திடுவாய் மாதவனே, பக்கமே துணை இருப்பாய் காத்திடுவாய் கேசவனே.
கோவிந்தா மாதவா கோபாலா கேசவா, கோவிந்தா மாதவா கோபாலா கேசவா.
மாலை பாமாலை பூமாலை சாற்றுகிறேன், மாலை பெருமாளே உன் அடியை போற்றுகிறேன். மாலை பாமாலை பூமாலை சாற்றுகிறேன், மாலை பெருமாளே உன் அடியை போற்றுகிறேன். பாலை நிலமனதில் சோலையென பூத்திடுவாய், பாலை நிலமனதில் சோலையென பூத்திடுவாய், பண்ணிலே குடியிருப்பாய் நாத சுகம் சேர்த்திடுவாய்.
கோவிந்தா மாதவா கோபாலா கேசவா, கோவிந்தா மாதவா கோபாலா கேசவா.
ஏழு மலை வாழும் வெங்கடேசா, என் குல தெய்வமே ஸ்ரீனிவாசா. ஏழு மலை வாழும் வெங்கடேசா, என் குல தெய்வமே ஸ்ரீனிவாசா. வாரம் சனிவாரம் உந்தன் புகழ் பாடும், வரமாய் நிலம் சேரும் புண்ணிய சுப நேரம். வாரம் சனிவாரம் உந்தன் புகழ் பாடும், வரமாய் நிலம் சேரும் புண்ணிய சுப நேரம். ஏழு மலை வாழும் வெங்கடேசா, என் குல தெய்வமே ஸ்ரீனிவாசா. கோவிந்த மாதவா கோபாலா கேசவா, கோவிந்த மாதவா கோபாலா கேசவா, கோவிந்த மாதவா கோபாலா கேசவா.